Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு எங்கேருந்து வெளியாகிருக்கு, இதுக்கு வந்து என்னென்ன குவாலிஃபிகேஷன், என்னென்ன வேலைவாய்ப்புகள் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க, இதுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது கோவை மாவட்டத்திலேருந்து வந்து இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதாவது அருள்மிகு பட்டீஸ்வர சுவாமி திருக்கோயில், பேரூர், கோவை மாவட்டம்னு கொடுத்துருக்காங்க. இவங்க என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். கோவை மாவட்டம் பேரூர் வட்டம் பேரூர் அருள்மிகு பட்டீஸ்வர சுவாமி திருக்கோவிலில் கீழ்கண்ட விவரப்படியான காலி பணியிடங்களுக்கு தகுதியுள்ள இந்து சமயத்தை சார்ந்த நபர்களிடமிருந்து 3/1/2025 அன்று மாலை 5:45 மணிக்குள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க கொடுத்துருக்குற அந்த டேட்டுக்கு அப்புறம், அந்த ஈவினிங் அந்த டைமுக்கு அப்புறம் நம்மளுடைய அப்ளிகேஷன் அவங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ அவங்க கொடுத்துருக்க டைமுக்குள்ளே நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஓகே, அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நம்மளுடைய அப்ளிகேஷனை வந்து அவங்களுக்கு சென்ட் பண்ணிடணும். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தபால் மூலமாக தான் நம்ம அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது வந்து ஆஃபீஸ் டைமில், இப்போ லோக்கலில் இருக்கிறவங்க அப்படின்னா ஆஃபீஸ் டைமில் நீங்கள் நேரில் போய் கூட Application Form கேட்டு வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா கோவிலோட வெப்சைட் லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போய்ட்டும் நீங்கள் Application Form Download பண்ணி அதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஓகே, என்னென்ன போஸ்டிங்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? என்னென்ன போஸ்டிங்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இளநிலை உதவியாளர், அதுக்கு மொத்தம் 2 பணியிடம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதுக்கு சேலரி பார்த்தீங்க அப்படின்னா லெவல் 22 18,500லேருந்து 58,200 ரூபா வரைக்கும் இதுக்கான சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சீட்டு விற்பனை எழுத்தர் லெவல் 22. இதுக்கும் பேசிக் சேலரி அதே தான், சரிங்களா? இதுக்குமே வந்து நீங்கள் 10th படிச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு இணையான ஏதாவது ஒரு கல்வி தகுதி நீங்கள் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பதிவறை எழுத்தர். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லெவல் 17. இதுக்கான சேலரி பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்த அந்த ரெண்டு இதில் இருந்தும் சேலரி கொஞ்சம் கம்மி. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3000 கிட்ட இதுக்கு டிஃப்ரெண்ட் ஆகுது. ஓகே, சேலரி பார்த்திங்கன்னா 15,900லேருந்து 50,400 இதுக்கான சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷனும் பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி ரெண்டு வேலைக்கும் நம்ம பார்த்த மாதிரி தான் இதுக்கும் 10th நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாலாவது பார்த்திங்க அப்படின்னா துப்புரவு பணியாளர். அதில் வந்து ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து லெவல் 10. ஓகேவா? சேலரி பார்த்திங்கன்னா 10,000லேருந்து 31,000 வரைக்கும் இதுக்கான சேலரி கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்திங்க அப்படின்னா எந்த விதமான குவாலிஃபிகேஷனும் வந்து அவங்க கொடுக்கல. நீ 10th படிச்சிருக்கணும், 12th படிச்சிருக்கணும், அந்த மாதிரி எந்த விதமான குவாலிஃபிகேஷனும் கொடுக்கல. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த தகுதிகள்லாம் இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்துக்கலாமா? என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணுறவங்க வந்து 1/7/2024 அன்னைக்கு 18 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து இந்து மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கணும், தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களா இருக்கணும், அதாவது தமிழ்நாட்டை சார்ந்தவர்களாகவும் இருக்கணும் அப்படின்றதையும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் நல்ல தேக ஆரோக்கியம் உள்ளவராக இருக்க வேண்டும். தொற்று நோய், உடல் அல்லது மனநிலை குன்றிய குறைபாடுகள் உள்ளவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் நாலாவது பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம மேலே ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை, போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் அந்த மாதிரி இருக்கும்ல, அதுதான் சொல்லியிருக்காங்க. அதாவது நீதிமன்றத்தில் தண்டனை அடைந்தவர்கள். ஆல்ரெடி நம்ம ஏதாவது கேஸில் மாட்டி நமக்கு ஏதாவது பிரச்சனையாகி நம்ம வந்து ஏதாவது பனிஷ்மெண்ட் வாங்கியிருந்தோம் அப்படின்னா அப்புறம் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம கடன் வாங்கி அதை கட்ட முடியாமல் அந்த மாதிரி இருக்கிறவங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அரசு பணிகள், பொது ஸ்தாபனம் மற்றும் இதர திருக்கோயில்களில் பணிபுரிந்து வேறு எங்கேயாவது கோயிலில் நம்ம வந்து வேலை பார்த்து அவங்க தண்டனை கொடுக்குறது நிமித்தமாக வந்து நம்மளை வேலையிலேருந்து நீக்கியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்க யாருமே வந்து வேலைக்கு அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா திருக்கோவிலுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தவர்கள். கோயிலுக்கு எதிர்த்தாப்புல நம்ம ஏதாவது கேஸ் போட்டிருந்தோம் அப்படின்னா அதுக்கும் வந்து நம்ம வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. அப்புறம் பார்த்திங்கன்னா, இத்துறைக்கு நிலுவைத் தொகை செலுத்த வேண்டியவர்கள் ஆகியோர்கள் மேற்படி பணிக்கு விண்ணப்பிக்க முடியாது. அதாவது ஆல்ரெடி இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஏதாவது நம்ம வந்து கட்ட வேண்டியது பாக்கி தொகை ஏதாவது இருந்தது அப்படின்னா அப்படி இருக்கிறவங்களும் இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஓகே. ரெண்டாவது, நன்னடத்தை உடையவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கான்டாக்ட் சர்டிஃபிகேட்னு ஒன்று கொடுப்பாங்க. அதுக்கு வந்து யார்கிட்ட இது பண்ணணுன்னா அரசிதழ் பதிவு பெற்ற அரசு உயரதிகாரியிடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் சர்டிஃபிகேட்னு கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்கக்கிட்ட நம்ம அந்த சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். ஓகேவா? அந்த சர்டிஃபிகேட்டில் நம்மளுடைய கேரக்டர் எல்லாமே குட்டுன்னு போட்டு கொடுப்பாங்க, அவங்க சைன் வச்சு கொடுப்பாங்க. ஓகே. இந்த வேலைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க கொடுத்துருக்குற டேட்டுக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த அப்ளிகேஷன் எதுவுமே வந்து நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம். அதாவது 3/1/2025 அன்னைக்கு டேட்டுக்கு ஈவினிங் 5:45 மணிக்கு வர்ற வரைக்கும் இதை வந்து அப்ளிகேஷன் வந்து நாங்கள் எடுத்துக்கிட மாட்டோம், ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் விண்ணப்பதாரர்கள் வந்து, அதாவது இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறவங்க இருக்கீங்கல்ல, அவங்க வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா 4 விதமான பணிகள் கொடுத்துருக்காங்க. அந்த 4க்குமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தனித்தனியாக தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஏதாவது ஒரு போஸ்டிங் அப்ளை பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லை 4க்குமே எனக்கு தகுதி இருக்குது, இல்லை 4க்குமே நான் அப்ளை பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், நான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேவா? 4க்குமே நீங்கள் பண்ணிக்கலாம். அதோட அவங்க என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் கேட்டிருக்காங்க, உங்களுடைய எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் எல்லாம் கேட்டிருக்காங்களோ அப்படி எல்லா சர்டிஃபிகேட்ஸும் நீங்கள் அதோட அட்டாச் பண்ணணும். ஓகே. அப்புறம் நீங்கள் Application Form சென்ட் பண்ணுவீங்க இல்லையா, அதோடு அந்த மேலே உள்ள கவர்லேயே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் என்ன போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பணியினுடைய பேரையும் அதில் வந்து, அதாவது அந்த பதவியின் பெயரையும் வந்து அதில் எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம அனுப்புகிற அப்ளிகேஷன் எல்லாமே அவங்க சரி பார்த்துட்டு எல்லா அவங்க கேட்ட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணி எல்லா தகுதியுமே இருக்கிற ஒருத்தவங்க, இப்போ நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து எல்லாரையுமே அவங்க வந்து எல்லாமே கரெக்டாக எல்லாம் பெர்ஃபெக்டாக எல்லாமே முடித்து வச்சுருக்காங்களா, நம்ம கேட்ட ப்ரூஃப் எல்லாமே வச்சுருக்காங்களா, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனுக்குள்ள ப்ரூஃப் எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையுமே அவங்க வந்து சரி பார்த்துட்டு தான் அதில் தகுதியான நபர்களுக்கு தான் வந்து அவங்க வந்து இன்டர்வியூக்கு கால் லெட்ரு அனுப்புவாங்க. ஓகேவா? இன்டர்வியூக்கு அனுப்பும் போச்சில், அதாவது இது வந்து இந்து சமய அறநிலையத்துறை வந்து அவங்களுடைய நேரடி நியமனத்தில் தான் வந்து இந்த வேலைக்கு வந்து அவங்க வந்து ஆட்களை செலக்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து அவங்க வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். என்ன வேணாலும் அப்படின்றது பார்த்திங்கன்னா, அவங்க வந்து வேலையில் இவங்க வந்து வேலைக்கு ஏற்றவங்க தான். அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, இந்த வேலைக்கு அவங்களுக்கு எல்லா எலிஜிபிளும் இருக்குது, இல்லை இவங்களுக்கு எலிஜிபிள் இல்லை அப்படின்ற எல்லாமே வந்து அவங்களுக்குன்னு ஒரு சட்ட திட்டங்கள் இருக்கும். அதுக்குட்பட்டு தான் அவங்க வந்து செயல்படுவாங்க. ஓகேவா? ஸோ அதில் வந்து நம்ம எந்த மாற்றமும் பண்ண முடியாது. அங்கே இருந்துட்டு வாதாடவும் நம்ம முடியாது. ஓகேவா? ஸோ அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட எல்லா சர்டிஃபிகேட்ஸு ப்ளஸ் வந்து இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் சொன்னேன் இல்லையா, அது போக எல்லா சர்டிஃபிகேட்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அட்டாஸ்டடுன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது எல்லா சர்டிஃபிகேட்லேயும் ஸ்கூல்லையோ இல்லை நம்மளுடைய பஞ்சாயத்து ஆஃபீஸ், விஓ ஆஃபீஸ் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து நம்ம எல்லா ஜெராக்ஸுமே வந்து ஒரு சைன் வாங்கணும். அதாவது அட்டாஸ்டடுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த அட்டாஸ்டடை வந்து நம்ம இவங்களுக்கு அனுப்பணும். ஓகே, எல்லா வேலைக்குமே வந்து ஜெராக்ஸ் மட்டும் தான் கேட்டிருப்பாங்க. ஒரு சில வேலைகளுக்கு மட்டும் இந்த அட்டாஸ்டட் கேட்பாங்க. அப்போ வந்து நம்ம ஒருத்தவங்கக்கிட்ட சைன் வாங்கி, அதாவது கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்க க்ரீனிங் சைன் பண்ணுவாங்கள்ல, அவங்கக்கிட்ட வந்து நம்ம அட்டாஸ்டட் வாங்கணும். ஓகேவா? எக்காரணத்தை கொண்டும் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து நம்ம இவங்களுக்கு அனுப்பக்கூடாது. ஓகே, அது நம்ம தான் அனுப்பும்போது பயபத்திரமாக பார்த்து நம்ம வந்து அனுப்பிக்கணும். ஓகேவா? அப்புறம் ராஜீகத்தாலும் தெய்வீகத்தாலும் ஏற்படும் மாற்றங்களுக்கு நிர்வாகம் பொறுப்பல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்புறம் இந்த திருக்கோயில் அலுவலகத்தில் அலுவலக நாட்களில் காலை 10 மணி முதல் மாலை 5:45 மணி வரை ரூபாய் 100 செலுத்தி விண்ணப்ப படிவம் நேரில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் வந்து 100 ருபீஸ் பே பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் வாங்கிக்கலாம் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி கொடுத்துருக்காங்க பாருங்க. உதவி ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு பட்டீஸ்வர சுவாமி திருக்கோயில், பேரூர், பேரூர் வட்டம், கோவை மாவட்டம், 641010. ஓகே, இதுதான் வந்து நம்ம அப்ளிகேஷன் அனுப்பக்கூடிய அட்ரஸ். ஓகேவா? ஓகே, நான் இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் லிங்க்குக்கான டிஸ்கிரிப்ஷனும் கீழே கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ மறக்காமல் எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, இப்போ நான் அப்ளிகேஷன் ஃபார்மும் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஸோ அதையும் வந்து ஒரு டைம் நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? ஓகே, இதுதான் வந்து Application Form. ஓகேவா? இந்த இதில் வந்துட்டு நீங்கள் ரைட் சைடில் வந்து ஃபோட்டோ ஒட்டுற மாதிரி இருக்கும். அப்புறம் விண்ணப்பிக்கும் பணியிடத்திற்கான பெயர்னு கொடுத்துருக்காங்களா, இதில் வந்து என்ன பேரோ உங்களுடைய பேர், அதாவது எந்த போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அதோட பேர், உங்களுடைய பேர், அட்ரஸ்ஸு, உங்களுடைய அப்பா பேர், ஆதார் நம்பரு, அது போக நீங்கள் வந்து பாலினம் ஆணா பெண்ணா அப்படின்னு கேட்டிருக்கு. நீங்கள் உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா அப்படின்னா ஆயிடுச்சுன்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க. அப்புறம் உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய குவாலிஃபிகேஷனு, அடிஷ்னலாக உங்களுக்கு ஏதாவது டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் இருந்தது அப்படின்னா அதையும் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஆல்ரெடி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா அப்படின்னும் கேட்டிருக்காங்க. அப்படி இருந்தது அப்படின்னா அதையுமே வந்து அதில் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? ஓகே, அப்புறம் முதுநிலை அல்லாத திருக்கோயில் பணியாளர் எனில் அதன் விவரம், அந்த மாதிரி 13வது பாயிண்ட் வந்து அந்த மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு வேளை அப்படி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அதில் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நன்னடத்தை சான்று. நன்னடத்தை சான்று வந்து எங்கே நம்ம வாங்கியிருக்கோம், யார்கிட்ட வாங்கியிருக்கோம், நம்ம ஸ்கூலில் உள்ளதை வச்சுருக்கோமா, இல்லை அடிஷ்னலாக கொடுத்துருக்கோமா, காலேஜில் உள்ளதை வச்சுருக்கோமா அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து நம்ம அதில் கொடுக்கணும். ரெண்டாவது கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட நம்ம வாங்கின நன்னடத்தை சான்று அதையும் கேட்டிருக்காங்க. ஓகே, அப்புறம் குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதன் விவரம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் ஏதாவது ஒன்று இருந்தது அப்படின்னா அதுக்குள்ள ப்ரூஃப் வந்து நம்ம இதில் வைக்கணும். ஆம் இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. ஆம்னா ஆம்னு போடணும், இல்லைன்னா இல்லைன்னு போடணும். ஓகே, இதில் வந்து ஃபோன் நம்பர், உங்களுடைய மெயில் ஐடி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உறுதிமொழி, ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க பாருங்கள். டேஸ் தந்தை, அதாவது பெயர் போட்டு தந்தை, கணவர், பாதுகாவலர் டேஸ் ஆகிய நான் இவ்விண்ணப்பத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ள மேற்காணும் அனைத்து தகவல்களும் இணைக்கப்பட்டுள்ள ஆவணங்களும் சரியானவை எனவும் இந்து மதத்தை சார்ந்தவர் எனவும் உறுதி கூறுகிறேன். எதிர்காலத்தில் மேற்படி தகவல்கள் தவறானவை எனவும் இணைக்கப்பட்ட ஆவணங்கள் போலியானவை எனவும் தெரிய வந்தால் என் மீது திருக்கோயில் வளாகம் நிர்வாகத்தால் எவ்வித முன்னறிவிப்புமின்றி பணி நீக்கம் செய்யவும் குற்றவியல் நடவடிக்கைகளுக்கு கட்டுப்படவும் சம்மதித்து உறுதியளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து உங்களுடைய சைன் பண்ணிக்கலாம். கீழே வந்து 4 இடம், அதாவது 4 டேட்டு போட்டுக்கலாம். கீழே இடம் எங்கேருந்து நீங்கள் அப்ளிகேஷன் அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பேரை போட்டுக்கலாம். ஓகேவா?
ஓகே, இந்த அப்ளிகேஷன் லிங்க்குமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே போல் இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். Official website லிங்க்குமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகேவா? சரி, தேவைப்படுறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நீங்களும் எல்லா வீடியோவுமே மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஓகே, thank you for வாட்சிங்.